இப்போ இன்றைக்கு இந்தியா வந்து கச்சதீவு கச்சதீவுன்னு சொல்லி இன்றைக்கு கௌரவ மோடி ஐயாயிலிருந்து நிதியமைச்சர் சீதாராமன்ல இருந்து வெளிவிவகார அமைச்சர் ஜெயசங்கர்ல இருந்து அண்ணாமலையிலிருந்து மு க ஸ்டாலினிலிருந்து இன்னும் எத்தனை அரசியல்வாதிகள் வந்து இந்த கச்சதீவை மீட்கிறோம், தூக்குறோம், பிடிக்கிறோம் என்று சொல்லி கச்சதீவை பற்றி தான் புராணம் படிச்சு கொடுத்தவை. இன்றைக்கு இந்தியா வந்து கச்சதீவு கச்சதீவுன்னு சொல்லி இன்றைக்கு மோடி ஐயாயிலிருந்து நிதியமைச்சர் சீதாராமன்ல இருந்து வெளிவிவகார அமைச்சர் ஜெயசங்கர்ல இருந்து அண்ணாமலையில இருந்து மு க ஸ்டாலினில இருந்து இன்னும் எத்தனை அரசியல்வாதிகள் வந்து இந்த கச்சதீவை மீட்கிறோம், தூக்குறோம், பிடிக்கிறோம். ஹலோ, வணக்கம். வடமராட்சி வடக்கு கடத்தலால் கூட்டுறவு சங்க சமாசங்கள் இந்த உபதலைவர் நான் நான் வர்ணகுல சிங்கம். இப்போ இன்றைக்கு இந்தியா வந்து கச்சதீவு கச்சதீவுன்னு சொல்லி இன்றைக்கு கௌரவ மோடி ஐயாயிலிருந்து நிதியமைச்சர் சீதாராமன்ல இருந்து வெளிவிவகார அமைச்சர் ஜெயசங்கர்ல இருந்து அண்ணாமலையிலிருந்து மு க ஸ்டாலினிலிருந்து இன்னும் எத்தனை அரசியல்வாதிகள் வந்து இந்த கச்சதீவை மீட்கிறோம், தூக்குறோம், பிடிக்கிறோம் என்று சொல்லி கச்சதீவை பற்றி தான் புராணம் படிச்சு கொடுத்தவை. இந்த கச்சதீவை பற்றி புராணம் படித்து இந்தியா மக்களில் இந்தியாவில் இருக்கிற மக்களையும் தமிழ்நாட்டில் இருக்கிற எங்கள் இந்த கடத்தொழில் உறவுகளையும் உசுப்பேத்தி அந்த மக்களை பேக்காட்டி இலங்கையில் இருக்கிற எங்கள் இந்த வடபகுதியில் இருக்கிற மக்களையும் பேக்காட்டி எங்கள் இந்த எங்களை ஒரு சிறுமப்படுத்தி இன்றைக்கு ஒரு கேவலமான நிலைக்கு இன்றைக்கு உங்களை இந்த அரசியல் நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறீர்கள் இந்தியாவில். இன்றைக்கு இந்தியா அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கச்சதீவை பற்றி ஒரு சொல்லு வரையில்லை, ஒன்று சொல்லு கூடவே விஞ்ஞாபனத்தில் வரையில்லை. அப்போ நீங்கள் உங்கள் இந்த தேர்தலை வந்து எங்களை தேர்தலில் வந்து வாக்கு உங்கள் இந்த வாக்கு வங்கியை பெறுறதுக்கு போயிடும் எங்கள் இந்த மக்களை பேக்காட்டி இந்த கச்சதீவை பற்றி இன்றைக்கு எத்தனையோ கதை எல்லாத்தையும் கழிச்சு எங்களோட மக்களை பேக்காட்டி இன்றைக்கு அந்த மக்களையும் பேக்காட்டி எங்களையும் பேக்காட்டி எவ்வளோ ஒரு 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 சிறுவா சிறு சிறு சிறுபான்மைத்தனமான வேலையை பார்த்துட்டு இருக்கிறீங்க. இப்போ இன்றைக்கு உண்மையின்படி கச்சதீவு வந்து இலங்கை இந்த இறையாண்மைக்குள்ளே இலங்கை இந்த எல்லைக்குள்ளே தான் கச்சதீவு இருக்குது. உங்களுக்கு நாங்கள் முதலும் கதை கேட்க சொன்னாங்கள், நீங்கள் பூலோக ரீதியில் கச்சதீவை வந்து எல்லையின்படி அளந்து பாருங்கோ, அது எந்த இலங்கை இந்த எல்லைக்கு கிடக்கும், இந்தியா இந்த எல்லைக்கு கிடக்கும். இது வந்து இலங்கை இந்த இறையாண்மைக்கு உட்பட்ட கச்சதீவு, இலங்கைக்கு சொந்தமான கச்சதீவு. இது ஒரு காலமும் நாங்கள் விட்டு கொடுக்க போகிறதும் இல்லை. ஒன்று இதை பற்றி கதைக்க நாங்கள் விட மாட்டோம். ஏனென்று சொன்னால் நீங்கள் வந்து உங்களுடைய அரசியல் நாடகத்துக்காக கச்சதீவை வந்து வாயில் எடுத்து நீங்கள் தேவையானபடி நெச்சபடியெல்லாம் நாடகம் ஆடிக்கொண்டு போறீர்கள். இந்தியாவில் இருக்கிற மக்கள் இந்தியாவில் இருக்கிற மக்கள் பொதுவாக தமிழ்நாட்டில் இருக்கிற எங்களோட உறவுகள், கடத்தொழில் உறவு என்றாலும் சரி, எங்களோட தமிழ்நாட்டில் இருக்கிற உறவுகள் என்றாலும் சரி, கொஞ்சம் யோசித்து புரிஞ்சு பாருங்க.
இன்றைக்கு தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வராத ஒரு சொல்ல இன்றைக்கு தேர்தலுக்காக தாங்கள் வாக்கு பெறுறதுக்கு வரும் இன்றைக்கு தங்களோட மக்களை இவ்வளவு ஒருத்தர் பேக்காட்டுறதுன்னு சொல்லி நீங்கள் உங்களோட மக்களை எப்படியாவது பேக்காட்டுக்கும், கச்சதியை வச்சு பேக்காட்டாதீங்க. ஏன்னு சொன்னால் கச்சதீவு வந்து இலங்கை இந்த கச்சதீவு, இலங்கை இந்த இறையாண்மைக்கு உட்பட்ட கச்சதீவு, இதால் பிரச்சனை வரக்கூடாது என்றது கோயில்தான். அந்த நேரத்தில் எழுபத்தி நாலாம் ஆண்டு ரெண்டு அரசாங்கமும் சேர்ந்து அது இலங்கைக்குள்ளே இருக்கிற கச்சதீவு இலங்கைக்கு வேறு வேறு இந்தியாவால் இது பிரச்சனை வரக்கூடாதுன்ற கோயில்தான் ரெண்டு புத்திய ஜீவிகளும் சேர்ந்து ரெண்டு ராஜதந்திர முறையில் அந்த கைச்சாத்திட்டது, ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. அடுத்தது இந்தியாவில் உள்ள கச்சதீவை தூக்கி இலங்கைக்கு தூக்கி கொடுக்கல, இந்த இந்த கச்சதீவை நீங்கள் வச்சிருக்கோம் நீங்களே செய்யுங்கன்னு சொல்லி கச்சதீவை கொடுக்கல. உண்மையின்படி யதார்த்தம் இதுதான். அதை வந்து அங்கே புரிஞ்சு கொள்ளாத மக்கள், இந்தியாவில் வந்து புரிஞ்சு கொள்ளாத மக்கள், எங்கள் கடத்தொழில் மக்கள் இன்றைக்கு வந்து யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு கடத்தொழில் உறவுகளை வச்சு அரசியல்வாதிகள் எல்லாரும் எல்லா விதத்தாலையும் பேக்காட்டி கொண்டு இருக்கிறாங்க. அங்கே உள்ள மக்களை உசுப்பேத்தி தேவையில்லாத வெளியில் பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. ஒரு என்ன தேர்தல் விஞ்ஞானத்தில் வராத ஒரு சொல்ல இன்றைக்கு எல்லாரும் மோடி ஐயாலேருந்து முழு பேரும் ஆதரவு கச்சதீவை மூக்குறோம் தூக்குறோம் தந்தா இன்றைக்கு மு க ஸ்டாலின் எத்தனையோ கடிதம் எழுதினவரா, முப்பத்தஞ்சு முப்பத்தாறு கடிதம் எழுதினவரா மோடி ஐயாக்கு கச்சதீவை பற்றி. ஏனென்று சொன்னால் நீங்கள் உங்கள் இந்த ஆட்சியை தக்க வைக்கிற கோரம், நீங்கள் வாக்கள் எடுக்கிற கோரம், இப்படியாக ஒரு கேவலமான வேலையில் கச்சதீவை பற்றி காய்ச்சி கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் கச்சதீவை வாயில எடுக்காமல் உங்களுடைய அரசியலை நடத்துங்க. கச்சதீவு வந்து இலங்கைக்குள்ள இலங்கை அந்த கச்சதீவு, அதை விட்டுட்டு வந்து நீங்கள் கச்சதீவை பற்றி அங்கே வாதிடக்காதீங்க. உண்மையின்படி அது சம்பந்தமாக எங்களுடைய அரசாங்கம் மௌனமாக இருக்குது. இன்றைக்கு இது உண்மையாக எங்களுடைய அரசாங்கம் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இந்த கச்சதீவை பற்றி இனிமேல் யாரும் பாதிரக்கூடாதுன்னு சொல்லி இதுக்கு உண்மையாக இந்தியா எங்களுடைய அரசாங்கம் முற்றுப்புள்ளி வைக்க வேணும். இன்றைக்கு யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு சியோன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி எங்கள் இந்த கடலுக்குள்ள வந்து இன்றைக்கு எல்லாம் தாண்டி மீன் பிடிச்சி எங்கள் இந்த கடல் வளத்தை முற்றா நாசமாக்கி இன்றைக்கு அழைச்சி கொண்டு இருக்கிறீர்கள். இது வந்து நாங்கள் வந்து எங்கள் இந்த கடல் படையை தான் நாங்கள் கேட்கிறதும், எங்களுக்கு பாதுகாப்பு, எங்களுக்கு வந்து பாதுகாப்பு தர்றது கடல் படை. ஏன்னு சொன்னால் இன்னும் ஒரு நாட்டு மீனவர் யாரும் சொல்லி அல்லது வேறு யாரும் சொல்லி இன்னும் ஒரு நாட்டவர் வந்து எங்களுடைய எல்லைக்கு வரணும்னா அந்த எல்லையை வந்து பாதுகாத்து அங்கே அவங்கள திரத்துறதோ அல்லது பிடிச்சி கொண்டு வந்து சட்ட நடவடிக்கை எடுக்கிறதோ வந்து எங்கள் இந்த கடல் படை தான். எங்கள் நாங்கள் வந்து வேறு யாரையும் நம்பி இருக்கல. கடத்தொழில் அமைச்சர் ஒரு கையால் வேட்டியை உயர்த்தி கொண்டு அந்த அது செய்கிறேன் இது செய்கிறேன், நான் தண்ணி கறங்கி அதை காட்டுறேன் இதை காட்டு, இப்படி எத்தனையோ ஃபிலிம் காட்டிட்டார். நாங்களும் எத்தனையோ. அப்போ இன்றைக்கு நாங்கள் கடத்தொழில் அமைச்சரை நம்பி நாங்கள் எங்கள் இந்த கடத்தொழில் அமைச்சரை வச்சுக்கொண்டு எங்களோட பிரச்சனை எங்கள் இந்த கடத்தொழில் மக்கள் இந்த பிரச்சனையை தீர்க்கலாம், இந்தியா அழுவமடி எல்லாம் தாண்டாமல் எங்கள் இந்த தடுத்து நிறுத்தலாம், எங்கள் இந்த கடல் வளத்தை நாங்கள் பார்க்கலாம், எங்கள் இந்த வாழ்வாதாரத்தை உயர்த்தலாம் என்று சொல்லித்தான் நாங்கள் கடத்தொழில் அமைச்சராக வந்த உடனே நாங்கள் நம்பியிருந்த நாங்கள் அந்த நம்பிக்கையை உடைச்சு இன்றைக்கு எங்கள் இந்த மக்களை கடத்தொழில் மக்களை சின்ன பின்னமாக்கி சிதறடிச்சு இன்றைக்கு எங்கேயோ ஒன்றை விட்டு கிடக்கு. இன்றைக்கு இந்த கடத்தொழில் மக்களுக்கு ஒரு கோவணம் கூடவே கொடுக்கல. இன்றைக்கு அவர் ஒரு கையால் வேட்டியை உயர்த்தி கொண்டு சொல்லுவார், இருந்தா அது உடனே செய்கிறேன் இது உடனே செய்கிறேன், நீங்கள் அதை செய்யுங்கோ இதை செய்யுங்கோன்னு சொல்லி இப்படியே மக்களை பேக்காட்டி உசுப்பேத்தி தங்களுடைய அரசியலை நடத்தி கொண்டு போயினேன். எல்லாரும் தங்கட தங்களுடைய அரசியலுக்காக தங்கட தங்களுடைய அரசியலை நடத்தி கொண்டு போகிறாங்க. மக்கள் இந்த ஒரு நலன் கருதி மக்கள் இந்த நன்மை நன்மை கருதி யாருமே வந்து ஒன்றும் செய்யலை, மக்களுக்காக ஒன்றுமே செய்யலை. அப்போ இன்றைக்கு நாங்கள் வந்து நடுக்கடலில் நட்டாத்தில் விட்டு கிடக்கு. எங்களோட கடத்தொழில் மக்களை, வடபகுதி மீனவர்களை நட்டாத்தில் விட்டு கிடக்கு. ஏன்னு சொன்னால் கடத்தொழில் கடத்தொழில் அமைச்சரால் வந்து ஒன்றும் இல்லை. அப்போ இவரை நம்பி எங்களுக்கு ஒரு பிரியோசனம் இல்லை. இதை வந்து ரெண்டு மத்திய அரசாங்கமும் வந்து இணைஞ்சு தான் இந்த பிரச்சனையை தீர்க்கணும். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு எடுக்கப்பட்ட முடிவு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அந்த ஒப்பந்தத்தை வச்சுக்கொண்டு ரெண்டு மத்திய அரசாங்கம் கூடி உடனடியாக இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இந்த எல்லை தாண்டி மீன் பிடிக்கிறத உடனடியாக முற்றுப்புள்ளி வைக்கணும். நாங்கள் வந்து இதைத்தான் நாங்கள் ஏனென்று சொன்னால் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சட்டத்தில் இது ரெண்டு வெளிவிவகார அமைச்சராலே திருத்த சட்டம் கொண்டு வந்து ஒப்பந்தம் செய்யப்பட்டது. அந்த ஒப்பந்தம் செய்யப்பட்ட அந்த ஒப்பந்தத்தை தான் நாங்கள் நடைமுறைப்படுத்த சொல்லி கேட்கிறோம். ஏனென்று சொன்னால் ரெண்டு மத்திய அரசாங்கம் தான் தலையிடணும். அதில் மாநில அரசாங்கங்களை தலையிட்டாலும் நீங்கள் மத்திய அரசாங்கம் தலையிடல மாநில அரசாங்கத்தை கூப்பிடுங்க. தனியாக மாநில அரசாங்கத்தோட கதைச்சு எங்களுக்கு எந்த விதமான பிரியோசனமும் இல்லை. ஏனென்று சொன்னால் இந்தியாவை பொறுத்தளவில் மு க ஸ்டாலின் இந்த ஆக்கள்லாம் கூடு கூடுதலாக விசப்பட வச்சிருக்கிறேன். அதில் கட்சியில் இருக்கிற ஆட்கள், கட்சி தொண்டர்மார், கட்சி இந்த ஆதரவாளர்கள், எம்எல்ஏ மார் அவர்கள்தான் கூடிய பங்கு அந்த விசப்படை வச்சிருந்து கொண்டு கூலி தொழிலாளிகளை படகில் ஏற்றி அவர்களை தள்ளுறது, போ இலங்கை கடலுக்கு போ, இலங்கை கடலில் போனால் தான் மீன் வரும் அள்ளி கொண்டு வரலாம்னு சொல்லி அவங்களை இஞ்ச கலைச்சு அவங்களை இஞ்ச பிடிபட்டு சிறையில் வாடகைக்கு இல்லை. அதில் இந்த குடும்பம் அங்கே பரிதவிக்குது. உண்மையின்படி ஒரு நாளைக்கு போனால் இருநூறுவா முந்நூறுரூவா உழைச்சி அண்டன்ற சுயவியம் பார்க்குற குடும்பங்கள் அன்றைக்கு பரிதவிக்குது. நீங்கள் கதிரைக்கு மேலே கட்டிலுக்கு மேலே படுத்திருந்து கொண்டு அந்த மக்களை இஞ்ச கலைச்சு போட்டு நீங்களாக ஆயா இருந்து கொண்டு நீங்கள் கட்சி நடத்தி கொண்டு இருக்கிறீர்கள். உங்களது கட்சி நீங்கள் செய்கிற பொய் பிரச்சாரத்தை தான் எங்களது அங்கே கடத்தொழில் மக்கள் கேட்டுக்கொண்டு அதை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து அங்கே இந்தியாவில் இருக்கிற உறவுகள், இந்தியா மக்கள், இந்தியாவில் எங்களது தமிழ்நாட்டில் இருக்கிற எங்களது உறவுகள் தயவு செய்து புரிஞ்சு கொள்ளுங்க. கச்சதீவு இலங்கை என்ற இறையாண்மைக்கு உட்பட்டது. அது ஒரு காலமும் விட்டு கொடுக்க போறதில்லை, விட்டு கொடுக்கவும் மாட்டோம் நாங்கள். இனிமேல் வந்து அங்கே வந்து அரசியல் செய்கிற வந்து கச்சதீவை பற்றி வாய் திறக்கக்கூடாது. ஏண்டா தீர் தேர்தல் விஞ்ஞானத்தில் ஒரு சொல்லு கூட வேற இல்லை. தயவு செய்து நீங்கள் அங்கே வாய் திறக்கக்கூடாது. அடுத்தது வந்து நீங்கள் வந்து நாங்கள் நீங்கள் நினைக்கிறதாக்கும் நாங்கள் பழைய காலம் முதல் வந்து எங்கள் இந்த யுத்தத்துக்கு முதல் நாங்கள் வந்து நாங்களும் இந்தியா கரையில் வந்து மீன் பிடிச்ச நாங்கள் இந்தியா கரையில் கொண்டு வந்து போட்டை கட்டி போட்டு இந்தியாவில் படம் பார்த்துட்டு திரும்பி இங்கே வந்து நாங்கள் அப்படித்தான் சந்தோஷமாக தொழில் செய்கிறாங்க. அதே மாதிரி நாங்கள் திரும்பியும் நீங்களும் இந்தியாவில் வந்து தொழில் செய்யணும், நாங்களும் அங்கால வந்து தொழில் செய்யணும்னு சொல்லி நீங்கள் அதை விரும்பினால், கடத்தொழில் மக்கள் விரும்பினால் தயவு செய்து அங்கே இருக்கிற ரெண்டாயிரத்தி வச்ச படகு, இந்தியா இது விசப்படகு, இழுவமடி விசப்படகு அத்தனை பேரை நிறுத்தி சொன்னால் நாங்கள் பாரம்பரிய மீனவர்கள் கதைச்சி பேசி சந்தோஷமாக நாங்கள் வருங்காலத்தில் தொழில் செய்யலாம். இதுக்குரிய நடவடிக்கைகளை இந்தியாவில் இருக்கிற சகல மீனவ அமைப்புகளையும் சேர்ந்து நீங்கள் தான் முடிவெடுக்கணும். இந்த கட்சி வேதமாக இந்த கட்சியில் கட்சி இதை சொல்ல கேட்டுக்கொண்டு கட்சியார சொல்கிறத கேட்டுக்கொண்டு நம்பிக்கொண்டங்க இருக்காதீங்க. கட்சியில் சொல்கிறது முழுக்க பொய். அவங்க பொய்யாக சொல்லி மக்களை உசுப்பேத்தி மக்களை திசை திருப்புறாங்க. அதே மாதிரி தான் எங்களது இலங்கையிலையும் இதுதான் நடந்து கொண்டிருக்கு. தயவு செய்து இது சம்பந்தப்பட்ட அதிகாரி மாதிரி இது சம்பந்தப்பட்ட சங்கங்கள் அமைப்புகள் இதுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்கணும்னு சொல்லி தயவுபடி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.